அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஷாபானுடைய மாதத்தின் ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இப்போது நம்ம பார்க்கக்கூடியது அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே கட்டாயம் ஒரு முறையாவது இந்த ஷாபான் மாதத்தில் காதுகளில் கேட்கக்கூடிய ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாவ மன்னிப்பை தான் நம்ம கேட்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை பார்த்துட்டு யாருமே ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவு இதுக்கு ஆமீன் சொல்லிட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அந்த ஆமீன் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். இன்னும் இந்த துஆவினுடைய பரக்கத் கொண்டு நீங்கள் கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி தந்துடுவான். அது மட்டுமல்ல, 50,00,000 ரூபாய் கடன் இருந்தாலும் இந்த துஆவை கேட்டுட்டு ஆமீன் சொல்லுங்க. இதன் பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களோட கடனை லேசாக்கலாம். இன்னும் 5 நிமிஷம் போதும், நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் தந்துடுவான். இதை நீங்கள் மனதார உணர்ந்து நீங்கள் கேட்கணும். முடிஞ்சளவு இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே இதை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணுற அந்த ஒரு விஷயத்துக்காகவாவது அல்லாஹ் உங்களுக்கு நிறைய நலவுகளை தருவான். உங்களுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையும் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். மேலும் இந்த ஒரு பதிவு எதற்காக அப்படின்னா, நிறைய சகோதரிகள் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருந்தாங்க, எப்படி துவா கேட்குறது, எல்லாருமே நல்ல முறையில் துவா கேட்குறாங்க, ஆனால் எனக்கு மட்டும் துவா கேட்குறதுக்கு தெரியலை, கொஞ்சம் எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. துவா கேட்கக்கூடிய முறை என்ன, எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைய தினம் இந்த துவாவை கேட்குறது நமக்கு பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த அளவு நம்ம துவாக்களை அதிகப்படுத்திக்கணும். வாரத்துக்கு ஒரு முறையாவது நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்களும் வளமையாக நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருங்க. இப்போது நான் உங்களுக்காக துவா கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எல்லோருமே ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பு கேட்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் மிக மிக மன்னிப்பவன், அளவற்ற அருளாளன், நிகரில்லா கருணையுடையவன். அவன் தௌபாவை மனமாற ஏற்றுக்கொள்பவன். நான் செய்த ஒவ்வொரு பாவத்திற்கும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் அநியாயம் செய்த ஒவ்வொரு மனிதருக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் சொன்ன ஒவ்வொரு பொய்க்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் பின்பற்றிய ஒவ்வொரு தவறான வழிக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் மனசாட்சிக்கு எதிராக நடந்த ஒவ்வொரு செயலுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் குற்றம் சாட்டிய ஒவ்வொரு நிரபராதிக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் உடைத்த ஒவ்வொரு உடன்படிக்கைக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மறைத்த ஒவ்வொரு உண்மைக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் காயப்படுத்திய ஒவ்வொரு மரியாதைக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் கேட்ட பயனற்ற வார்த்தைகளுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன்.
நான் பின்பற்றிய ஒவ்வொரு சந்தேகத்திற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மறுத்த ஒவ்வொரு நல்ல அறிவுரைக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் செய்த ஒவ்வொரு புதுமைக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மீறிய ஒவ்வொரு சுன்னத்திற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் தவறவிட்ட ஒவ்வொரு நன்மைக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் சம்பாதித்த ஒவ்வொரு ஹராம் பணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறேன். நான் இழந்த ஒவ்வொரு உரிமைக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் நண்பனாக்கிய ஒவ்வொரு அநியாயக்காரர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் வீணாக்கிய ஒவ்வொரு நேரத்திற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் வெளிப்படுத்திய ஒவ்வொரு ரகசியத்திற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். நான் இரவு பகல் வெளிப்படையாகவும் ரகசியமாகவும் செய்த முன்னும் பின்னும் உள்ள அனைத்து பாவங்களுக்கும் அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன். இதயம் மரணமடையச் செய்யும் பாவங்களுக்கும், நன்மைகளை அகற்றும் பாவங்களுக்கும், துஆ ஏற்கப்படாமல் தடுக்கும் பாவங்களுக்கும், அல்லாஹ்வின் கோபத்தை ஏற்படுத்தும் பாவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் தௌபா செய்து மீண்டும் செய்த அந்த பாவங்களுக்கும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக இரக்கமுள்ளவன், அவன் தௌபாவை ஏற்றுக்கொள்பவன். யா அல்லாஹ், என்னுடைய இதயத்தை கடினமாக்கிய ஒவ்வொரு பாவத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் கண்களை பாவத்தில் ஈடுபடுத்திய ஒவ்வொரு ஹராம் பார்வைக்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் காதுகளை பாவமான பேச்சுக்களை கேட்க வைத்த ஒவ்வொரு தருணத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் நாவால் நான் பேசிய ஒவ்வொரு வருந்தும் ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் கைகளால் செய்த அநியாயமான செயல்களுக்கும், என் கால்களால் என்னை பாவத்திற்குள் கொண்டு சென்ற ஒவ்வொரு அடிக்குறிப்பிற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் உள்ளத்தில் உருவான தீய எண்ணங்கள், பொறாமை, அகந்தை, கோபம், குரோதம், மனக்கசப்பு இவை அனைத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் செய்த அநியாயம் காரணமாக யாரேனும் ஒருவர் கண்ணீர் சிந்தியிருந்தால் அந்த கண்ணீருக்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் அறியாமல் யாரையாவது புண்படுத்தி இருந்தால் அல்லது அறிந்தே தவறு செய்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், நீ எனக்கு வழங்கிய அருள்களுக்கும் நன்மைகளுக்கும் நான் நன்றி செலுத்தாமல் இருந்த ஒவ்வொரு தருணத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் சோதனையில் இருந்தபோது உன்னை மறந்திருந்தால், உன் மீது முழு நம்பிக்கை வைக்காமல் கவலைப்பட்டிருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் துஆக்களை ஏற்க தடையாக இருந்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்துவிடு. என் ரிசுக்கை தடுத்த அனைத்து தவறுகளையும் நீ அகற்றிவிடு. என் வாழ்க்கையில் வந்த சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் என் பாவங்களின் காரணமாக இருந்தால் அவற்றை நீ மன்னிப்பின் மூலம் அகற்றிவிடு. யா அல்லாஹ், என் கபரை ஒளியால் நிரப்பு. என் மரண நேரத்தை எளிதாக்கு. என் முடிவை ஈமானுடனாக்கு. என்னை நீ மன்னித்தவர்களின் பட்டியலில் சேர்த்துவிடு. என் பெயரை நரகத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களின் பட்டியலில் எழுதிவிடு. யா அல்லாஹ், என் பெற்றோரை மன்னித்துவிடு. என் குடும்பத்தை மன்னித்துவிடு. என் உறவினர்களை மன்னித்துவிடு. என் உம்மத்தினர் அனைவரையும் மன்னித்துவிடு. நான் உயிருடன் இருக்கும் வரை உன் திக்ரில் என் நாவை ஈடுபடுத்த உன் நினைவில் என் இதயத்தை இணைத்து வை. நிச்சயமாக நீ மிக மிக மன்னிப்பவன், மிக இரக்கமுள்ளவன், தௌபாவை ஏற்றுக்கொள்பவன்.
யா அல்லாஹ், என் வாழ்வில் நான் எடுத்த தவறான முடிவுக்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் ஆலோசனை செய்யாமல் உன்னை நம்பாமல் அகந்தையால் நடந்த ஒவ்வொரு தீர்மானத்திற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். என் நாவால் நான் சொன்ன கடுமையான வார்த்தைகளில் யாரையாவது அவமானப்படுத்திய பேச்சுக்கள் அவை அனைத்திற்கும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் மௌனம் காரணமாக நன்மை தடைப்பட்டிருந்தால், உண்மை மறைக்கப்பட்டிருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் பார்வையை நீ தூய்மைப்படுத்து, என் கேள்வியை நீ பாதுகாத்து வை, என் நாவை சத்தியத்தில் நிலைநிறுத்து, என் இதயத்தை ஈமானால் நிரப்பு, என் உள்ளத்தில் பதிந்த பழைய பாவங்களின் சுவடுகளை முழுமையாக அழித்துவிடு. நான் செய்த பாவங்கள் மலையளவு இருந்தாலும் உன் இரக்கம் கடலை விட பெரியது. அந்த இரக்கத்தால் என்னை நீ மன்னித்து விடு. யா அல்லாஹ், நான் நம்பிக்கை இழந்த ஒவ்வொரு தருணத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நீ அருகில் இருக்கிறாய் என்பதை மறந்து நான் கலங்கி இருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் இதயத்தில் உறுதியான தௌபாவை ஏற்படுத்து. மீண்டும் அந்த பாவங்களின் பக்கம் என் கால்கள் செல்ல விடாமல் தடுத்து விடு. என் வாழ்நாள் முழுவதும் உன்னை மகிழ்விக்கும் வாழ்க்கையை எனக்கு அளித்துவிடு. யா அல்லாஹ், என் பாவங்களுக்கு பதிலாக நல்ல அமல்களை எழுதிவிடு. என் தவறுகளை நன்மைகளாக மாற்றிவிடு. என் இறுதி மூச்சு உன் கலிமாவுடன் இருக்கட்டும். என் கண்கள் மூடும் தருணம் உன் திருப்தியுடன் இருக்கட்டும். என்னை நீ சோதித்தாலும் உன்னை விட்டுவிடாத இதயத்தை எனக்கு கொடுத்துவிடு. என்னை உன் அருளின் நிழலில் வைத்துக்கொள். உன் பாதுகாப்பில் என்னை சேர்த்துவிடு. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மிக மிக மன்னிப்பவன், மிக இரக்கமுள்ளவன், தௌபாவை ஏற்றுக்கொள்பவன். எனவே என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள். யா அல்லாஹ், நான் சிறியதாக எண்ணி மீண்டும் மீண்டும் செய்த அந்த பாவங்களுக்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நீ எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து நான் நடந்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மகிழ்ச்சியில் உன்னை மறந்திருந்த தருணங்களுக்கும் துக்கத்தில் உன் மீது முழு நம்பிக்கை வைக்காத தருணங்களுக்கும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் இதயத்தில் உன் பயத்தை ஊற்று, உன் அன்பை என் உள்ளத்தில் ஆழமாக பதியச் செய். என் கண்கள் ஹராமை பார்க்காமல் ஹலாலில் திருப்தி அடையச் செய். என் காதுகள் பாவத்தை கேட்காமல் குர்ஆனை ரசிக்கும் வகையில் மாற்றிவிடு. என் நாவை திக்ரு, துஆ, நன்மை பேச்சு இவற்றால் ஈடுபடுத்தி வை. என் கைகளை அநியாயத்திலிருந்து விலக்கு. என் கால்களை பாவத்துக்கு செல்ல விடாதே. யா அல்லாஹ், என் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு தாமதமும் ஒவ்வொரு தோல்வியும் என் பாவங்களின் காரணமாக இருந்தால் அவற்றை நீ மன்னிப்பின் மூலம் அழித்துவிடு. என் ரிசுக்கை விரிவாக்கு. என் உள்ளத்தில் சாந்தியை அளி. என் வீட்டில் பரக்கத்தை இறக்கு. என் குடும்பத்தை உன் பாதுகாப்பில் வைத்துக்கொள். என் பிள்ளைகளை உன் கட்டுப்பாட்டில் வளரச் செய். யா அல்லாஹ், என்னை சோதித்தாலும் என் ஈமானை பறிக்காதே. என்னை உயர்த்தினாலும் என் பணிவை காக்கச் செய். என் இறுதி நாளில் என்னை அவமானப்படுத்தாதே. என்னை உன் இரக்கத்தால் காத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீயே மன்னிக்காவிட்டால் எனக்கு வேறு யார் மன்னிப்பார்? உன் வாசலில் தான் நான் நின்றிருக்கிறேன். எனவே என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்.
யா அல்லாஹ், என் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் நான் கூட உணராத பாவங்களுக்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் நல்லதாக எண்ணி ஆனால் உனக்கு பிடிக்காததாக இருந்த ஒவ்வொரு செயலுக்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் அறிவின் குறைபாடால் நான் செய்த தவறுகளுக்கும் என் அவசரத்தால் நான் செய்த பிழைகளுக்கும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் ஈமானில் ஏற்பட்ட பலவீன தருணங்களை நீ வலிமையாக்கிவிடு. என் தொழுகையில் ஏற்பட்ட அலட்சியத்திற்காகவும் கவனம் சிதறிய நிமிடங்களுக்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் குர்ஆனை படிக்காமல் புரியாமல் அதன் கட்டளைகளை நடைமுறைப்படுத்தாமல் இருந்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் வாழ்க்கையை உன்னை நோக்கி திரும்பும் ஒரு வாழ்க்கையாக மாற்றிவிடு. என் இதயத்தில் உலகத்தின் மோகம் அதிகமாகி ஆகிரத்தின் நினைவு குறைந்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் ஆசைகள் என்னை வழிதவரச் செய்திருந்தால் அவற்றை நீ கட்டுப்படுத்திவிடு. என் நஃப்ஸை உன் கட்டுப்பாட்டில் கொண்டு வா, அதை நன்மைக்கே அடங்கச் செய். யா அல்லாஹ், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நீ எனக்கு வழிகாட்டியாக இரு. நான் விழுந்தால் என்னை தூக்கி நிறுத்து, நான் தவறினால் என்னை திருத்து. என் இதயத்தை உன் நினைவிலிருந்து ஒருபோதும் விலக்கி விடாதே. யா அல்லாஹ், உன் இரக்கம் இல்லையெனில் என் நிலை என்னாகும்? உன் மன்னிப்பே என் நம்பிக்கை, அதை எனக்கு தந்துவிடு. யா அல்லாஹ், நான் பிறரின் பாவங்களை பார்த்து என் பாவங்களை மறந்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் என்னை சரியானவன் என எண்ணி பிறரை தாழ்வாக கண்டிருந்தால் அந்த அகந்தைக்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் நன்மைகளை நினைத்து உன் அருளை மறந்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் உள்ளத்தில் பிறர் மீது இருந்த பொறாமை, வெறுப்பு, மன்னிக்காத மனம் இவை அனைத்தையும் நீ அகற்றிவிடு. என்னை காயப்படுத்தியவர்களை மன்னிக்கும் இதயத்தை எனக்கு அளித்துவிடு. நான் யாரையும் மன்னிக்காமல் இருந்தால் நீ என்னை எப்படி மன்னிப்பாய் என்று எனக்கு உணர்த்திவிடு. யா அல்லாஹ், என் வாழ்க்கையில் நீ தாமதப்படுத்திய விஷயங்கள் என் நன்மைக்காகவே என்று ஏற்றுக்கொள்ளும் சபுரை எனக்கு கொடுத்துவிடு. நான் சோதனையில் இருந்தபோது புலம்பிய வார்த்தைகளுக்கும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் இதயத்தை திருப்தியால் நிரப்பு. என் நாளை உன் நினைவுடன் தொடங்கச் செய். என் இரவை உன் மன்னிப்புடன் முடிக்கச் செய். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கட்டும். என் மரணத்திற்கு முன் முழுமையான தௌபாவை எனக்கு அளித்துவிடு. யா அல்லாஹ், உன் மன்னிப்பை நாடி நான் கைகளே உயர்த்தி நிற்கின்றேன். என்னை நிராகரிக்காதே, என் தௌபாவை ஏற்றுக்கொள். யா அல்லாஹ், நான் தனிமையில் இருந்தபோது உன்னை மறந்து செய்த ஒவ்வொரு பாவத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். மக்கள் முன்னிலையில் நல்லவனாகவும் தனிமையில் வேறாகவும் இருந்திருந்தால் அந்த இரட்டை முகத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், நீ என் இதயத்தை அறிந்தவன். மக்கள் அறியாத என் மறைந்த குறைகளையும் நீயே அறிந்திருக்கிறாய். அந்த குறைகளை நீ வெளிப்படுத்தாமல் மறைத்ததற்காக உனக்கு நன்றி. யா அல்லாஹ், நீ என்னை இன்னும் உயிருடன் வைத்திருப்பது என் மீது உள்ள உன் கருணையின் அடையாளம். அந்த வாய்ப்பை நான் வீணாக்கி இருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் நல்ல அமல் செய்ய முடிந்தும் சோம்பலால் விட்டுவிட்ட ஒவ்வொரு தருணத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் உள்ளத்தில் இன்னும் உயிருடன் இருக்கும் பாவத்தின் சுவடுகளை நீ முற்றிலும் அழித்துவிடு. யா அல்லாஹ், என் இதயத்தை தூய்மையாக்கு. என் நஃப்ஸை அடக்கத்திற்குள் கொண்டு வா. என்னை உன் மீது முழுமையாக நம்பும் ஒரு அடியாளாக மாற்றிவிடு. நான் தவறினாலும் உன் வாசலை விட்டு ஒருபோதும் விலகாத இதயத்தை எனக்கு கொடு. யா அல்லாஹ், உன் மன்னிப்பு கிடைத்தால் எனக்கு எல்லாம் கிடைத்தது, உன் கோபம் வந்தால் எனக்கு எதுவுமே இல்லை. அதனால் யா ரப்பே, உன் ரிதாவையே எனக்கு மிகப்பெரிய பரிசாக அருளிவிடு. என் வாழ்வை முடிவில் என்னை நீ சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொள். யா அல்லாஹ், என் தௌபாவை ஏற்றுக்கொள், என் பாவங்களை மன்னித்துவிடு, என் இதயத்தை உன் ஒளியால் நிரப்பு. நிச்சயமாக நீ மிக மிக மன்னிப்பவன், மிக இரக்கமுள்ளவன். யா அல்லாஹ், நான் மன்னிப்பை தாமதப்படுத்தியிருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். பின்னால் பார்த்து கொள்வோம் என்று தௌபாவை ஒத்திவைத்த ஒவ்வொரு தருணத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், என் மரணம் எப்போது வரும் என்று எனக்கு தெரியாது. அந்த உண்மையை மறந்து நான் அலட்சியமாக வாழ்ந்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என்னுடைய கபரில் உன்னை தவிர வேறு யாரும் உதவ மாட்டார்கள். அந்த நாளுக்காக நான் தயாராகாமல் இருந்திருந்தால் அதற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், கபரின் இருளை உன் ஒளியால் நிரப்பிவிடு. முன்கர் நக்கீர் கேள்விகளை எனக்கு எளிதாக்கிவிடு. என் நாவை ரப்பி அல்லாஹ் என்று தெளிவாக பதிலளிக்கச் செய். என் இதயத்தை அந்த நேரத்திலும் உறுதியாக வைத்திரு. யா அல்லாஹ், கியாமத் நாளில் என் புத்தகம் வலது கையில் கிடைக்கச் செய். என் முகத்தை அன்று அவமானத்திலிருந்து காப்பாற்று. என் சிறிய அமல்களையும் உன் கருணையால் பெரிதாக்கு. என் பெரிய பாவங்களையும் உன் மன்னிப்பால் சிறிதாக்கு. யா அல்லாஹ், சிராத்துல் பாலத்தில் என் கால்களை உறுதியாக வைத்திரு. நான் தடுமாறும் முன் உன் உதவியை அனுப்பி வை. நரகத்திலிருந்து என்னை முழுமையாக விடுவித்து சுவனத்தில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் என்னை சேர்த்துவிடு. யா அல்லாஹ், நான் கேட்ட அனைத்தையும் அல்ல, நான் கேட்க மறந்த அனைத்து நன்மைகளையும் எனக்கு அருளிவிடு. யா ரப்பே, இந்த கண்ணீரை வீணாக்காதே, இந்த தௌபாவை நிராகரிக்காதே, என்னை உன் மன்னிப்பால் மூடிவிடு. நிச்சயமாக நீ மிக மிக மன்னிப்பவன், மிக இரக்கமுள்ளவன். யா அல்லாஹ், இந்த நிமிடம் வரை உன்னிடம் நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் சொல்ல முடியாமல் என் உள்ளத்தில் மட்டும் இருந்த ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு கண்ணீரும் அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள். நான் சரியாக பேசவில்லை என்றாலும், என் தௌபா குறைவாக இருந்தாலும் உன் இரக்கம் குறைவல்ல என்பதை நான் நம்புகிறேன். யா அல்லாஹ், என்னை நீ மன்னித்து விட்டால் என் கடந்த காலம் சுத்தமாகிவிடும், என் எதிர்காலம் உன் அருளால் அழகாகிவிடும். என் பாவங்களை முழுமையாக அழித்துவிடு, அவற்றின் சுவடுகளையும் என் இதயத்திலிருந்து அகற்றிவிடு. என் தௌபாவை வார்த்தைகளாக மட்டுமல்ல, என் வாழ்க்கையாக மாற்றிவிடு. யா அல்லாஹ், என் பெயரை மன்னிக்கப்பட்டவர்களின் பட்டியலில் எழுது, நரகத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களின் பட்டியலில் எழுது. என் மரணத்தை எளிதாக்கு, என் கபரை ஒளியால் நிரப்பு, என் முடிவை ஈமானுடன் ஆக்கு. கியாமத்து நாளில் என்னை அவமானப்படுத்தாதே. என் புத்தகத்தை வலது கையில் கொடு, என் முகத்தை ஒளியால் பிரகாசிக்கச் செய். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தை எனக்கு அருளிவிடு. சுவனத்தின் அவர்களில் அருகில் என்னை சேர்த்துவிடு. நான் கேட்ட அனைத்தையும் அல்ல, நான் கேட்க மறந்த அனைத்தையும் உன் கருணையால் எனக்கு வழங்கிவிடு. யா ரப்பே, நான் உன் அடியான், நீ என்னுடைய ரப். என் வாழ்க்கையையும் என் மரணத்தையும் என் ஆகிரத்தையும் அனைத்தையும் உன் மன்னிப்பில் ஒப்படைக்கின்றேன். என் தௌபாவை ஏற்றுக்கொள், என் பாவங்களை மன்னித்து விடு. நிச்சயமாக நீ மிக மிக மன்னிப்பவன், மிகவும் இரக்கமுள்ளவன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இந்த பதிவை கேட்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய பாவங்களையும் மன்னித்தருளட்டும், ஒவ்வொருடைய கஷ்டத்தையும் நீக்கட்டும், ஒவ்வொருவருடைய ஹலாலான ஹாஜத்தையும் நிறைவேற்றட்டும், இன்னும் ஒவ்வொருவருக்கும் கடன்கள்ல இருந்தும் நோய்கள்ல இருந்தும் பாதுகாப்பு கொடுக்கட்டும், இன்னும் ஒவ்வொருவருக்கும் செல்வத்தின் வாசலை திறந்து வைக்கட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. உங்களோட துஆவில் கண்டிப்பாக என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய எல்லா துஆவிலையும் நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.